முழு நாளும் வேலையிலேயே ஓடும் வாழ்க்கை. ஒரு நிமிடம் பேச நேரமில்லை. அந்த நாற்காலியில் என் தாத்தா ஒரு காலத்தில் அமர்ந்திருந்தார். அவரின் சிரிப்பு, அவரின் குரல் இன்னும் என் மனசில் ஒலிக்குது. உணவுடன் நேரமும் பகிர்ந்தால்தான் உயிர்க்கு சுவை வரும். அவர் சொல்லிய வார்த்தை. மழை பெய்து கொண்டிருந்தது. நான் வீட்டுக்குள் வந்து அந்த நாற்காலியை பார்த்தேன். அது என்னை பார்த்தது போல இருந்தது, பேசாமல் பழித்தது போல. அந்த நேரம்தான் புரிந்தது. நேரம்தான் நம்முடைய உண்மையான அன்பு. நாம் கொடுக்காம விட்ட நேரம் நம்மை விட்டு போனவரை விட அதிகம் வலி தரும். நான் ஒரு விளக்கை ஏற்றி அந்த நாற்காலி முன் இரண்டு கோப்பை தேயிலை வைத்தேன். ஒன்றை அவருக்காக, ஒன்றை எனக்காக. அந்த அமைதியில் அவர் குரல் கேட்பது போலிருந்தது. இப்போது அந்த நாற்காலி காலியாக இல்லை. அது நினைவுகளால் நிரம்பி நிற்கிறது. ஓர் உண்மை மட்டும் மனதில் நிற்கிறது. நேரம் கொடுப்பதே அன்பின் மிகப்பெரிய வடிவம்.